ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நான் இன்னும் உயிரோட இருக்கிறதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் தான் திருடனை வர சொன்னங்கிறதும் நான் துர்காவே இல்லைன்னு சொல்றதெல்லாம் நீங்க என் மேல சுமத்தி இருக்கிறது சாதாரண குற்றம் இல்ல.
ஏய், ரொம்ப பசப்பாத. நாங்க எல்லாத்தையும் ஆதாரத்தோட தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அசோக், நாங்க சொல்றதை விடுறா. இந்த வீட்ல இருந்து அந்த திருட்டு கும்பலுக்கு ஒரு கால் போயிருக்குன்னு நந்தினி மேடம் சொல்லிருக்காங்க. அன்னைக்கு அந்த காலை பண்ணது யார் தெரியுமா? இதோ நிக்கிறாளே இவதான்.
அப்பா, ஆதாரம் ஆதாரம்னு சொல்றீங்களே, அப்படி என்ன ஆதாரத்தோட பேசிட்டு இருக்கீங்க?
ஆதாரம் தானே வேணும்? அர்ஜுன்,
சித்தப்பா,
அந்த ஆதாரத்தை காட்டுறா.
இந்த சிம்மு யாரோடதுன்னு தெரியுமா? உன் பொண்டாட்டி துர்காவோடது. இவ மேல சந்தேகம் வந்து அப்பா இவளை வேவு பார்க்க சொன்னாரு. மறுநாள் துர்கா அவ போன்ல இருக்கிற சிம் கார்டை கலட்டி உன் டேபிள்ல மறைச்சு வச்சா. அந்த நேரம் நான் பார்த்துட்டேன். அவ போனதும் அதை எடுத்து இந்த கார்டோட நம்பரை தெரிஞ்சுக்க ஒரு ஹாக்கர்கிட்ட கொடுத்து நான் செக் பண்ண சொன்னேன். அந்த நம்பரோட கால் ஹிஸ்டரிய நான் கேட்டிருந்தேன். திருடனுங்க வந்த அன்னைக்கு இந்த நம்பர்ல இருந்து அவங்களுக்கு மூணு தடவை கால் போயிருக்கு. அதோட ஒரு தடவை காலும் வந்திருக்கு. நந்தினி மேடம் சொன்னதும் இதுவும் அப்படியே மேட்ச் ஆகுது. அப்பதான் எங்களுக்கு இவ மேல சந்தேகம் அதிகமாச்சு.